வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் Lasansa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாமா? முதல்ல நாம் ரெட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த 3 தக்காளியில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தக்காளி நல்லா வெந்துடும். அந்த தண்ணியிலிருந்து அந்த தக்காளி எடுத்து சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நல்லா நைஸாக போட்டுக்கணும். ரெட் சாஸ் தாளிக்கிறதுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, அரை கப் வெங்காயம், அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1 டேபிள் spoon Oregano. இதில் சில்லி ஃப்ளேக்ஸும் Oregano கடையில் விற்கும். ஆனால் இதை நான் வீட்லேயே செஞ்சேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிளாகாக தந்திருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நாம் ரெட் சாஸ் தாளிக்கலாம். முதல்ல கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு வெங்காயம் ரெண்டும் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே மிளகாத்தூள், உப்பு, Oregano, chilli flakes, சர்க்கரை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இது நல்லா திக்காக ஆகிற வரையிலும் நம்ம கலந்து விடணும். நல்லா திக்காச்சுன்னா நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ரெட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒயிட் சாஸ் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் 1 ஸ்பூன், வெண்ணெயும் 1 ஸ்பூன், உரிச்ச பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், பால் 3 கப் அளவுக்கு, பாஸ்தா அரை கப் அளவுக்கு, சீஸ் ஸ்லைஸ் ஒன்று போதும். அதுக்கப்புறம் மிளகுத்தூள், உப்பு அரை அரை ஸ்பூன், Oregano அரை ஸ்பூன். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடாய் வச்சு தாளிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயும் வெண்ணெயும் போட்டுடலாம். இப்போ அதுலேயே பூண்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கின உடனே இப்போ அந்த 3 கப்பு பால் சேர்த்துடலாம். பால் நல்லா கொதி வந்த உடனே நாம் அதில் பாஸ்தா சேர்த்துடலாம். பாஸ்தா ஒரு பாதி அளவுக்கு வெந்த உடனே நாம் வந்து மிளகு, உப்பு, Oregano சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாஸ்தா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த உடனே நாம் வந்து சீஸ் சேர்த்துடலாம். சீஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். அந்த சீஸ் நல்லா உருகி பாஸ்தாவோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் வரும். அப்படி கெட்டியாக வரும்போது நாம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதிலிருந்து கொஞ்சம் அந்த சாஸ், ஒயிட் சாஸு தனியாக ஒரு அரை கப் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாஸ்தா தனியாக 1 கப் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், மக்காச்சோளம், காலிஃப்ளவர் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் முதலையே சுடு தண்ணியில் போட்டு அலசி சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு.
இப்போது நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயும் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் Oregano, ஒரு டேபிள் ஸ்பூன் chilli flakes, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாய் வச்சு நம்ம தாளிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் வெண்ணெய் போட்டுட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம் போடலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மக்காச்சோளம் கார்ன் சேர்த்து வதக்கலாம். இப்போ காலிஃப்ளவரும் போட்டு நல்லா வதக்கலாம். கடைசியாக நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கணும். நாம் வதக்கிறதுலையே எல்லா காயும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ உப்பு, மிளகுத்தூள், Oregano, chilli flakes சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ நமக்கு சூப்பராக காய்கறியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். 8 ஸ்லைஸ் ப்ரெட்டு ஓரெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண அத்தனையும் ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம். ஃபஸ்ட்டு ரெட் சாஸ், அதுக்கப்புறம் ஒயிட் சாஸ், பாஸ்தா, காய்கறிங்க, ப்ரெட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அத்தோட ஸ்லைஸ், சீஸ் ஸ்லைஸும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நாம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு போக வேண்டியது தான். தோசை தவாவில் வெண்ணெய் நல்லா தடவிடலாம். அது மேலே ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வச்சு நல்லா தடவிட்டு பாஸ்தா ஒரு ஸ்பூன் வச்சு தடவிடலாம். இப்போ இது மேலே 4 ஸ்லைஸ் ப்ரெட்டு வச்சிடலாம். ப்ரெட்டு மேலே மறுபடியும் ரெட் சாஸும் பாஸ்தா தடவிட்டு நம்ம காய்கறி செஞ்சு வச்சுருக்கிறத நல்லா வச்சுட்டு நல்லா சீஸ் 4 லேயர் வச்சு மேலே மறுபடியும் ப்ரெட்டு வச்சு மறுபடியும் ஒரு பக்கம் ரெட் சாஸும் ஒரு பக்கம் ஒயிட் சாஸும் வச்சிடலாம். மறுபடியும் அது மேலே காய் ஒரு லேயர் அடுக்கிட்டு ஒயிட் சாஸ் மேலே ஊற்றிடலாம். இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது இல்லாமல் ஒரு மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ இதை ரெடி பண்ணதை கேஸில் வைக்கணும். கேஸில் ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரலாம் வச்சா போதும். அந்த உள்ள சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதை இறக்கி மேலே ஒரு முறை பட்டர் தடவிடணும். அவ்வளவுதான், நமக்கு சூப்பரான Lasansa ரெடி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குதா? ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.